அதாவது 100ல 95% நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, அவங்க அவங்களோட பொருளாதாரத்தையும், அவங்களோட வாழ்வாதாரத்தையும் அதிகம் மேம்படுத்துறதுக்கு தான் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருப்பாங்களே தவிர்த்து, நெறைய இலவச வகுப்புகள நீங்க இத ஒரு சர்வீஸாவே மக்களுக்கு பண்ணிட்டு வர்றதுன்றத நினைக்கும்போது
அவங்க கஷ்டப்பட்டு தான் அந்த பயிற்சியை கத்துக்கணும்.
ம்.
கஷ்டப்பட்டு தான் மருந்து செய்யணும். கூட இருக்கவங்களே அதை வந்து நெகட்டிவ் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவங்களால முழுசா வந்து அது பயிற்சி வந்து அவங்களால செய்ய முடியாது, கலந்துக்க முடியாது.
சரி. கரெக்ட். ஒரு சில பேர் அவங்களே இது பண்ணி இப்ப ரீசென்ட்டா கூட பார்த்தீங்கன்னா, நெறைய பேர கூட்டமா ஒரு இடத்துக்கு வர வச்சு, இந்த மாரி எல்லார் கண்லயும் வந்து ஒரு டிராப் வந்து விட்டு இந்த மாரி விஷயங்கள்லாம் பண்றாங்க.
ம். ம்.
ஸோ இந்த மாரி பெர்சன்ஸ் அதாவது என்னன்னா, ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு சில விஷயங்கள வச்சு, அவங்களா ஒரு சில விஷயங்கள உருவாக்கி, மக்கள்ட்ட பண்ற இந்த விஷயங்கள நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ம். ம். ம்.
ம்.
அவங்க காலங்கள் என்ன படிப்பு ரொம்ப நல்லா முன்னேறி வரணும்.
ம்.
அவங்க நல்லபடியாக குணமாகட்டுமே அப்படிங்கிற ஒரு அந்த எண்ணத்தை கொண்டு வரும்போது என்ன ஆகும்னா, அதோட பலன் அப்படிங்கிறதும் அதில் வந்து சேரும்.
அது போக இன்னும் கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது ஒரு 60 அந்த மாரி ஏஜ்ல வரும்போது என்னன்னா, ரொம்ப மோசமா அது ஆயிடுது அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கு.
ம். ம்.
சரி, இப்போ ஒரு இது எடுத்து உங்களுக்கு படிச்சு காட்டுறீங்களா சார்?
அப் <laughs> அது மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது என்ன, அப்பதான் நம்ம சுதாரிக்கிறோம்.
ரைட்.
ஓ!
இப்ப சரியாயிடுச்சு சார்.
இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து சரி பண்ணி கொண்டு வந்துட்டு.
ஆ. ஆ. ம்.
அப்போ நாம வந்து சமுதாயத்தோடு இணைஞ்சு தானே இருக்கிறோம். சமுதாயத்தை விட்டு விலகி நிற்கல. சரிங்களா? ஒரு நம்ம ரோட்டில் போகிறோம்னா, அந்த ரோடை போகிறதுக்கு எத்தனை பேர் வேலை செஞ்சுருப்பாங்க இல்லைங்களா? அவங்களோட உழைப்பு தான். அவங்க சம்பளம் வாங்கி வேலை செஞ்சாலும் கூட, அந்த கடின உழைப்பு அப்படிங்கிறது வந்து ஈஸியாக வந்து கொடுத்துட முடியாது.
ம். ஸோ இப்போ இதுல அந்த கண் பொறைன்றத பொறுத்தவரைக்கும் அளவுன்னு இருக்கு சார்.
ம்.
அதாவது ஒரு சில பேருக்கு வந்து இப்பதான் பொறை வந்து ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அது ஒரு சில பேருக்கு வந்து என்னன்னா காவாசி முடிஞ்சிருக்கும்.
ம்.
அதாவது கண்ணுல வந்து பாதி இது பொறை வந்திருக்கும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது எந்த ஸ்டேஜ் ஆஃப் ஆடியன்ஸ் வந்தா நம்மளால வந்து எந்த சைட், அதாவது நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ வந்து கண்ணுல பார்த்தீங்கன்னா பொறை வந்து சின்னதாகவும் இருக்கும், பெருசாகவும் இருக்கும்.
ம்.
கண்ணிலே பாதி அளவுக்கு பொறை வந்த இதுவும் இருக்கும்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஆட்கள் வந்தா கூட இதை நம்மளால சரி செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா?
எது சூட்டபிளோ அதை வந்து நம்ம வந்து செய்யணும். இந்த பேரலைசிஸ் அப்படிங்கும்போது நம்ம எக்ஸசைஸ் தான் கொடுத்தாகணும். சில இயக்க கோளாறுகளுக்கு மருந்துவோடு சேர்ந்து சில பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் தேவை இருக்குது.
ம்.
நம்ம சைடில் அந்த நியூரோ தெரப்பி சிகிச்சை அப்படின்னு கொடுக்கும்போது அது குணமாகுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ஆனா எல்லாருமே வந்து சேல்ஸ் தானே சார் பண்றாங்க. வாங்கி எனக்கு தெரிஞ்சதுன்னா, ஒரு பொருள் வந்து வந்துருச்சு கையில கிடைச்சுன்னா, அதை முதல்ல என்ன பண்ணிடணும், காசுக்கு அதை எப்படியோ சேல்ஸ் பண்ணணும், அதுல இருந்து எப்படி வந்து லாபம் எடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது டெம்பரவரியா ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாங்களே தவிர்த்து பெர்மனன்ட் சொல்யூஷன் யாருமே கொடுக்கறது கிடையாது.
ம். ம். ஆமாம். ஆமாம். ஒரு தீர்வு அப்படிங்கிறது நமக்கு வந்து கிடைச்சது.
ரைட்.
இப்போ இதை வந்து நம்ம வந்து அலோபதி டாக்டர்ஸை குறை சொல்ல முடியாது.
நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சார், இந்த கண்ணில் வந்து இந்த ஏதோ ஒரு சில விஷயங்கள்லாம் பொருள் வச்சு ஊற்றி இந்த மாதிரி நீங்கள் சொல்றது வந்து சித்தா இந்த மாதிரி மெடிசன் ரிலேட்டடாக நீங்கள் வந்து சொல்றீங்க.
ம். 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 ம்.
ஒரு சில பேர் என்னன்னா, அவங்க வந்து எந்த ஒரு சித்த இதுவுமே இருக்காது, எந்த ஒரு கணக்குமே இருக்காது.
ம். ம்.
ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து கண்ணில் ஊற்றி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்கல்ல.
ம்.
ஸோ அது வந்து அது எப்படி ஏன்னா அவங்களுக்கு வந்து ப்ராப்பர் இப்ப நீங்க என்னன்னா, ப்ராப்பரா மூவ் பண்ணி கொண்டு போய், இத வந்து இந்தந்த மருந்துகள வந்து அங்கீகரிக்கப்பட்ட விஷயங்கள நீங்க என்ன பண்றீங்க, கொண்டு வந்து குடுக்குறீங்க.
ம். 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 ம்.
ஒரு சில பேர் அவங்களே இது பண்ணி இப்ப ரீசென்ட்டா கூட பார்த்தீங்கன்னா, நெறைய பேர கூட்டமா ஒரு இடத்துக்கு வர வச்சு, இந்த மாரி எல்லார் கண்லயும் வந்து ஒரு டிராப் வந்து விட்டு இந்த மாரி விஷயங்கள்லாம் பண்றாங்க.
ம். ம்.
ஸோ இந்த மாரி பெர்சன்ஸ் அதாவது என்னன்னா, ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு சில விஷயங்கள வச்சு, அவங்களா ஒரு சில விஷயங்கள உருவாக்கி, மக்கள்ட்ட பண்ற இந்த விஷயங்கள நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ம். ம். இல்ல, அது அனுபவம் வந்து தான் சரி. சில பேத்துக்கு அது எல்லாத்துக்குமே இல்ல.
ம்.
இல்ல 50% நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. 2மே நம்ம வந்து பார்க்க முடியும்.
பார்க்கணும். ம்.
சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கிராமங்கள் மேக்ஸிமம் வந்து கிராமங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, பாட்டிமார்கள் அவங்கலாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப கைதேர்ந்தவங்களா இருப்பாங்க.
ம். ம். சரி.
ஏன்னா அவங்க எந்த இதுவுமே எந்த ஆனா ஆவன்னா கூட அவங்களுக்கு வந்து தெரியாது.
இதுக்கெல்லாம் வீட்டு மருந்து, வீட்டு வீட்டு வைத்தியம் தான் அது.
படிச்சிருக்க மாட்டாங்க. வீட்டு வைத்தியம் தான், அனுபவ வைத்தியம் தான் அப்படிங்கிறது வந்து பண்ணுவாங்க.
ம்.
கண்ணுல இருக்கக்கூடிய அந்த தூசி எடுக்கிறது, சின்ன ஊசி வச்சு அந்த தூசிகள்ல, கல்லுல வந்து இருக்கக்கூடியது.
ம். ரைட்டு.
இந்த மாதிரி எல்லாமே வந்து செய்றாங்க.
ம்.
கை வைத்தியம் வந்து செய்றாங்க அப்படிங்கிறது இப்ப நம்ம அத சர்ச் பண்ணணும்.
ம். ம்.
யார் எதுவும் சொன்னாலுமே, இல்லை ஒரு WhatsAppல போட்டாங்க அப்படின்னு நம்ம போகக்கூடாது.
டக்குனு போயிறக்கூடாது.
அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் சார்ஜ் பண்ணுறாங்க, என்ன அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா அப்படிங்கிற எல்லாமே விசாரிச்சு தான் நம்ம வந்து நம்ம தான் அலர்ட்டாக இருந்துக்கணும் அப்படிங்கிறது.
ம். ம்.
ஏமாத்துறவங்க இந்த உலகத்தில் எப்பவுமே இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
ரைட்.
அப்படிங்கும்போது நம்ம தான் நம்ம ஏமாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம்.
நம்ம ஏமாறாம இருந்துக்கணும்.
அதுக்காக வந்து படிக்காதவங்க பண்ணக்கூடிய எல்லாமே வந்து தவறானது அப்படிங்கிறது சொல்ல முடியாது.
ஓகே. ம். ம்.
ஏன்னா அவங்ககிட்ட தான் வந்து அதிகமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
புரியுது.
நம்ம எவ்வளோதான் நம்ம படித்து வந்தாலும் அதை நான் அப்ளை பண்ண, இப்போ கழிக்கங்கிற மருந்து சொன்னேன்னா, இப்போ நான் ஜஸ்ட்டு நான் அதை படிச்சிருந்தேன், தெரிஞ்சிருந்தேன்னா எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வராது.
ம். ம்.
இப்போ நான் ஆரம்பத்தில் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு தான் கண் மருந்து விட்டு பார்த்தேன்.
ம்.
விட்டு பார்த்தப்ப அந்த இது நல்லா ஒரு எரிச்சல் இருந்தது. இப்போ 2-3 நாள் தொடர்ந்து விடும்போது அது நல்லா கொஞ்சம் பார்வைக்கு வந்து ஒரு வித்தியாசம் வந்து தெரிய ஆரம்பிச்சு எனக்கு ஃபஸ்ட்டு.
புரியுது.
இப்போ ரெண்டாவது அது பத்தாது.
ம். ம்.
இது எத்தனை பேர்த்துக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் இப்போ கேட்குறீங்க, எத்தனை பர்சன்டேஜ் கேட்குறீங்க, எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்னா இன்னொருத்தருக்கு சரியாகலை அப்படின்னா அது ஃபெயிலியர் தான் இல்லைங்களா?
ரைட். ம். ம்.
அப்படிங்கும்போது எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கும்போது ஏற்கனவே கழிக்கம் மருந்து எங்கெல்லாம் ஃப்ரீ கேம்ப் பண்ணுறாங்களோ அங்கே சர்வீஸ்க்காக நானும் போய் கூட இருந்து மக்களுக்கு வந்து கண் மருந்து அவங்க கூட சேர்ந்து ஏற்கனவே பண்ணவங்க கூட சேர்ந்து நம்ம வந்து பண்ணோம்.
ம். ம். ம்.
அப்போ அவங்க தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
அசால்ட்டாக வந்து உட்கார்றாங்க, டக்குன்னு கண்ணுக்கு மருந்து போடுறாங்க, டக்குன்னு போயிட்டே இருக்காங்க. ஒரு 5 நிமிஷம் தான் உட்கார்றாங்க, எந்திரிச்சு போயிட்டே இருக்காங்க.
ம். சரி.
சும்மா ஜஸ்ட் வந்து ஒரு டீ சாப்பிட்டு போகிற மாதிரி.
போற மாரி.
நமக்கு கண் மருந்து தான் பயமாக இருக்குது, என்னமோ எரிச்சலாகுமோ, 1008 கேள்வி நம்ம வந்து கேட்குறோம்.
ஆ. ஆ. ரைட்.
ஆனால் அந்த வகுப்பு போகும்போது எனக்கு அந்த தயக்கமெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா வந்து வரவங்க வந்து ரொம்ப சர்வசாரமாக அது ஒரு டீ சாப்பிட்டு கிளம்புற மாதிரி கண்ணுக்கு மருந்து விட்டாங்க.
ம்.
ஒரு 5 நிமிஷம் இருக்கிறாங்க, கொஞ்சம் எரிச்சல் இருக்க தான் செய்யுது.
ம். ம்.
இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் எரிச்சல் கம்மியானதுக்கப்புறம் அவங்க போயிட்டே இருக்காங்க.
ம்.
கேட்டோம்னா ஒரு 3 மாதம் வந்துட்டு இருக்கிறேன், ஒரு 6 மாதம் வந்துட்டு இருக்கிறேன், மாதம் மாதம் வந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஒரு பகுதியிலேயே 100 பேர், 150 பேர், 200 பேர் அந்த மாதிரி வந்து மக்கள் வராங்க.
ம். ஆனா இது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்ல சார்.
ம்.
எனக்கு வந்து என்னன்னா, இப்போ என் வீட்லயே பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் வந்து கண்ணாடி மாட்டிட்டு இருக்காங்க.
ஆமாம். ம்.
ஸோ இப்போ டக்குன்னு நம்ம அவங்களுக்கு ஏன்னா இப்ப கண்ணாடி மாட்டுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, நார்மலா நம்ம நெனைக்கிறத விட, அந்த கண்ணாடி மாட்டும்போது, அந்த கண்ணாடி வந்து இந்த இடத்துல அழுத்தி, அழுத்தி, அழுத்தி பார்த்தீங்கன்னா, அவங்களோட முகத்தோட அந்த இதுவே மாறிடும், ஷேப்பே மாறிடும்.
ம்.
பார்த்துருக்கீங்கன்னா, இப்போ கண்ணாடி கழட்டும் போது அவங்களுக்கு என்ன ஆகும்னா, இந்த இடத்துல வந்து அழுத்தி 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 ஒரு இது இருக்கும்.
ஆமா. ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கு அப்படின்றது தெரியாம இருக்கிறதே நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன்.
ம். ஆமாமா.
ஏன்னா எல்லாரும் அவங்க தேடி தேடி போறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா தெருக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஐ ஹாஸ்பிட்டல் இருக்கு.
ம். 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 ம்.
ஸோ அப்போ ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு தீர்வுன்றது நிரந்தரமா இருக்கணுமே தவிர்த்து தற்காலிகத்துக்கு இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் என் சைட்ல இருந்து நான் பார்க்குறேன்.
ம். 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 ம்.
ஸோ அப்போ நீங்க இது வரைக்கும் நிறைய பேர் இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
அதாவது நிறைய பேருக்கு இந்த பயிற்சியில கொடுத்துருப்பீங்க, நிறைய பேர் இந்த பயிற்சி எடுத்திருப்பாங்க, வச்சிருப்பாங்க.
ம். ம்.
ஒரு எவ்வளவு பேர் சார் இதுல வந்து மீண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
ம். ம்.
இந்த தூர பார்வை, கிட்ட பார்வை, இந்த விஷயங்கள்ல இருந்து.
இந்த கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ 1 இயர் தான் பண்ணியிருக்கேன். அது இல்லாம ஜென்ரலா வந்து எல்லா விதமான எல்லா நோய்களுக்குமே உண்டான வைத்தியங்கள் அப்படிங்கிறது நம்ம ஆல்டர்னேட்டிவ்ல வந்து டாக்டர் லட்சுமி நியூரோதெரப்பி மற்றும் அக்குபஞ்சர், தேவையான இடங்கள்ல அக்குபஞ்சர் அப்படிங்கிறது சில பேத்துக்கு அக்குபஞ்சர் சூட் ஆகும்.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்கும். திடீர்னு நம்ம ஒரு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம், அப்போ அங்கே தெரப்பி பண்ண முடியாது அப்படின்னா அங்கே உடனே ஒரு அக்குபஞ்சர் பண்ணலாம்.
ஓகே.
அக்குபஞ்சர் இல்லைன்னா அக்கு டச் பண்ண முடியும்.
ம். ம். ம்.
சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த சிகிச்சைகள் அப்படிங்கிறது
அதாவது ஒவ்வொரு உடலோட விஷயங்களும் வெவ்வேறையா இருக்கும். நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு எந்த இது வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்து கொடுக்க முடியும்.
வேற வேற இருக்கும். அந்த சூழ்நிலை. ஆமாம். ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கும்போது நம்ம தெரப்பி செய்ய முடியாது.
ஓகே.
அடுத்து தெரப்பியில் ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள்லாம் செய்ய முடியும்.
ம். ம்.
அப்படிங்கும்போது அந்த இடத்துக்கு சில அக்குபஞ்சர் சிகிச்சைகள் நம்ம வந்து பண்ணுவோம்.
ம்.
திடீர்னு அந்த ரேக்கி சிகிச்சை, பிராணிக் ஹீலிங் அப்படின்னு அவங்க இடத்துக்கு எங்கே தேவையோ அந்த இடங்களில் வந்து நம்ம வந்து இந்த சிகிச்சையில் வந்து நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம்.
ம். Okay. Right sir. Okay sir. So அடுத்தது நயனம், கண்ணாடி கழட்டும் பயிற்சி.
ம். ம்.
இந்த வகுப்பு வந்து நடக்குது சார்.
ம்.
ஸோ அதை பத்தின விஷயங்களை பத்தி நம்ம கொஞ்சம் பேசிடலாம்.
ம். ம்.
என்னன்னா, இப்போ இந்த வகுப்புல எவ்வளவு ஏஜுக்கு மேல இருக்கிறவங்க வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா சார்? அதாவது இந்த வயசுக்கு மேலதான் வரணும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் விஷயங்கள் இருக்கா?
இல்லை, நீங்கள் எல்லா வயசுலையுமே வந்து வரலாம்.
ஓகே.
ஏன்னா சின்ன வயசுல நீங்கள் சொன்ன மாதிரி சின்ன வயசுலேருந்தே கண்ணாடி போட ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
பெரிய வயசுலேயும் கண்ணாடி போடுறாங்க. பெரிய வயசில் இருக்கவங்களுக்கு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாலை சொல்லக்கூடிய சின்ன லெட்டர்ஸ் தெரியறதில்லை.
ம். ம்.
அப்போ வந்து கண்ணாடி போட்டு புஸ்தகங்கள்லாம் படிக்கணும், ஒரு மொபைல் பார்க்கணும் அப்படின்னா அந்த லெட்டர்ஸ் தெரியறதில்லை.
நோ. நோ.
அப்படிங்கும்போது அவங்க அந்த மாதிரி காரணத்துக்காக வந்து கண்ணாடி போட்டிருக்காங்க.
நோ.
இது வந்து ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது கிடையாது.
புரியுது.
யாருமே இந்த கற்றுக்கிட்ட விஷயத்த நான் வீட்டில் செய்கிறதுக்கு தயார் அப்படின்னா எல்லா வயதுக்காரங்களும் வந்து.
ம். ஆனா எல்லா பயிற்சிகளையும் நீங்க சொல்லிக் கொடுத்துருவீங்க.
ஆமாம். அதாவது சில பேருக்கு கெட்ட பார்வை இருக்கும், சில பேருக்கு தூர பார்வை இருக்கும், ஒன்றும் இருக்கும். அப்படிங்கும்போது எங்கள் தனிப்பட்ட ஒரு சிகிச்சை முறைங்கிற மாதிரி இல்லாமல் எல்லாமே நம்ம கற்றுக் கொடுத்துருவோம்.
ஓகே.
தூர பார்வைக்குண்டான பயிற்சிகளும் இருக்கும், கிட்ட பார்வைக்குண்டான பயிற்சிகளுமே இருக்கும்.
ம்.
எல்லா ஏங்கிள்லையும் கண்ணுக்கு எப்படி நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறது அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக் கொடுத்துருவோம்.
ம். ம்.
அப்படிங்கும்போது உதாரணமாக அவங்களுக்கு வந்து கிட்ட பார்வை மட்டும் தான் இருந்துச்சு, கிட்ட இருக்கக்கூடிய எழுத்துக்கள் மட்டும் தான் தெரியல அப்படின்னா கூட அதுவும் குணமாகும். பிற்காலத்தில் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அந்த பிரச்சனை அவங்களுக்கு வராமல் வந்து தடுக்கப்படும்.
இருக்கு. ரைட்.
அதாவது இதை மட்டும் எனக்கு கற்றுக்கிறேன் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம எல்லாமே கற்றுக்கிறோம், நோயையும் குணப்படுத்திக்கிறோம்.
ம்.
அடுத்து பின்னாடி அடுத்த ஒரு விஷயங்கள் நம்ம வராமே நம்ம வந்து தடுத்துக்க முடியும்.
அதாவது பிரச்சனை இருக்குன்றதுக்காக மட்டும் கத்துக்க தேவையில்ல. அதாவது இதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ஃபியூச்சர்ல உங்களுக்கு ஏதாச்சும் நான் ஒரு 50 வயசு 60 வயசு மேல தான் கண்ணாடி போடுற அந்த பிரச்சனையே வராதுன்னு சொல்றீங்க.
ஆமாம், தொடர்ந்து பயிற்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த சூழ்நிலைக்கு போகாது.
ஓகே. Okay sir. So அதே மாதிரி இந்த எவ்வளவு பயிற்சிகள் இந்த 3 நாட்கள்ல நீங்க, அதாவது சார் இதுல வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா 3 நாட்கள் ஆன்லைன் வகுப்பு, 3 நாள் நேரடி வகுப்புன்றீங்க.
ம். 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 ம்.
ஸோ இது 2க்கும் என்ன சார் வித்தியாசம்? ஆன்லைன் வகுப்புல என்ன நடக்கும்? அதாவது ஆன்லைன் வகுப்புன்றத ஏன் டைரக்ட்டா தான் வந்து பார்க்க போறாங்களே அப்படின்னு ஆன்லைன் வகுப்புன்னு ஒண்ணு 3 நாள் வச்சிருக்கிறீங்க. ஸோ அதுக்கான கான்செப்ட் என்ன சார்? ம்.
ஆன்லைன் வகுப்பு அப்படிங்கிறது வந்து Healer baskar ஐயா தான் வந்து நமக்கு கொடுக்க போகிறாங்க.
ஓகே. ஓ. ஓகே.
அதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம என்னென்ன தயார் பண்ணணும். இப்போ 3 நாள் வரணும்னா டக்குனு நம்ம கிளம்பி வந்துடுவோம்.
ம்.
அப்புறம் அங்கே வந்துட்டு தான் இது இல்லை அது இல்லை, இது என்ன செய்யணும் இப்படியா அப்படிங்கிறது இல்லாமல் நம்மளை எப்படி நம்ம தயார் பண்ணணும், அங்கே என்ன கொண்டு வரணும்.
ம். நம்ம டைம் வேஸ்ட் ஆகுறதுக்கான பாசிபிலிட்டி.
உதாரணம் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது. அது விலோசனா கிட் அப்படிங்கிற ஒரு கிட் இருக்குது.
ம்.
அப்போ அதில் வந்து இந்த 15 பயிற்சிகள் அதுக்கு மேற்பட்ட பயிற்சிகள் செய்யணும்னா சின்ன சின்ன உபகரணங்கள் இருக்கும்.
ஓ.
அப்போ அது நமக்கு தேவை இருக்குது அப்படிங்கிறது முன்னாடியே சொன்னால் தான் அவங்க வந்து அதுக்கு ப்ரிப்பேர் ஆகி கொண்டு வர முடியும்.
ம்.
ஒன்று அந்த பொருள் வாங்கி கொண்டு வர முடியும், இல்லைன்னா அட்லீஸ்ட் அந்த அதுக்கான தொகையை கொண்டு வந்து அங்கே வாங்கிட்டு அந்த பயிற்சியில் வந்து செய்ய முடியும்.
ம். ம். ம்.
அப்படிங்கும்போது எல்லாமே வந்து நம்ம வெறும் கையிலேயே செய்யக்கூடிய பயிற்சிகள் வராது.
ஓ.
எல்லாமே சில இன்ஸ்ட்ருமெண்ட்டை பயன்படுத்தி நம்ம வந்து உதாரணம் சின்ன சின்ன பாலு அந்த மாதிரிலாம் பயன்படுத்தி நம்ம வந்து செய்கிற மாதிரி இருக்கும்.
ம். ஹலோ. நோ.
அப்படிங்கும்போது அங்கே வந்துட்டு சும்மா காதில் கேட்டு கற்றுக்கிட்டோம் அப்படின்னா பலன் இருக்காது, சீக்கிரமாக வந்து மறந்து போயிடுவாங்க.
ம். புரியுது.
அப்போ அதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு அவங்க செஞ்சால் தான் வீட்டில் போயிட்டு அவங்க வந்து செய்ய முடியும். இங்கே நாள் ஃபுல்லாக செஞ்சது அட்லீஸ்ட் நம்ம வீட்டில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் செய்யலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஈஸியாக வந்து மாறும்.
ம். நோ. ம்.
அப்போ அது என்னெல்லாம் நம்ம தயார் பண்ணணும், அங்கே தங்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இருக்கும்.
ம். நோ.
அது இல்லாமல் அந்த 3 நாள் வகுப்பில் தியரியாக நிறைய விஷயங்கள் வந்து நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணணும், உதாரணமாக உணவு முறைகள் அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய ஆன்லைன் வகுப்பு மற்ற விஷயங்கள் எல்லாமே ஆன்லைன் வகுப்பில் பயிற்சி எல்லாமே Baskar ஐயா வந்து கொடுப்பாங்க.
நோ. ஆன்லைன் வகுப்புல. Okay sir. ம். ஓகே. Okay sir.
நம்மளோட சைட்லேருந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் செஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம கூட இருந்து சப்போர்ட் பண்ணி நம்ம வந்து எடுத்து கொடுக்குற மாதிரி.
ம். நோ. Very sir, very sir. So அப்போ அந்த 3 நாளுமே வந்து ஃபுல்லா என்கேஜ்டா அவங்க இருப்பாங்களா சார்? அவங்க வந்து அந்த பயிற்சிகள் மட்டுமே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த 3 நாள் ஃபுல்லா.
ஆமாம், அந்த பயிற்சிகள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருப்பாங்க.
ஓகே. ஓகே. இந்த 3 நாளுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன டிஃபரன்ஸ் கிடைக்கும் சார்?
அப்போது நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா முதல் நாளே வந்து நம்ம அந்த சார்ட்டு வச்சு ரீட் பண்ணிடுறோம். அவங்களுக்கு வந்து அதாவது எத்தனை அடியிலிருந்து உங்களுக்கு அந்த சார்ட் வந்து படிக்க முடியுது.
ஓகே. அதான் ஒவ்வொருத்தர் அவங்கவங்களுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் தெரியுது அப்படின்றத கண்டுபிடிச்சு.
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து இது செக் பண்ணிடுவோம்.
ஓகே.
இப்போ அப்படி ப்ளட்டு செக் பண்ணுறோம், சுகர் செக் பண்ணுறோம், ப்ரெஷர் செக் பண்ணுறோம், அந்த மாதிரிலாம் செக் பண்ணிவிட்டு மாஸ்க் போட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்க்குறோம் இல்லைங்களா.
ம். ம்.
இப்போ இந்த 3 நாள் என்ன பண்ணுறோம், முதல் நாளே வந்து நம்ம என்ன கண்டிஷன்ஸ் இருக்குது நமக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து முதல்ல செக் பண்ணிடணும்.
ம். ம்.
சார்ட் ஒரு 20 அடியிலேருந்து படிக்கும்போது நமக்கு தெரியுதா, இல்லை 16 அடியிலேருந்து படிக்கும்போது தெரியுதான்னு அது வந்து முதல் நாளே வந்து நம்ம வந்து நோட் பண்ணிக்குவோம்.
ஓ.
அதே மாதிரி சார்ட் முன்னாடி பக்கத்தில் இருந்து படிக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம எத்தனை லைன்ஸ் வந்து நம்ம வந்து படிக்க முடியுது, 5 லைன் படிக்க முடியுதா, 6 லைன் படிக்க முடியுதா அப்படிங்கிறது நம்ம வந்து ஃபஸ்ட் நாளே நம்ம வந்து நோட் பண்ணிக்குவோம்.
ம். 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 ம்.
கடைசி நாள் இறுதி நாள் முடித்து நம்ம போகும்போது திருப்பி ஒரு டைம் ரீசெக் பண்ணும்போது அதுலேயே வந்து வித்தியாசம் வந்து தெரியும்.
ம். ரிசல்ட் இருக்கும்.
நான் சொல்லி எனக்கு முதல் நாளே வித்தியாசம் தெரிஞ்சுது அப்படிங்கும்போது எல்லாத்துக்கும் கண்டிப்பாக வந்து முழுமையாக குணமாகட்டியும் கூட எனக்கு வித்தியாசம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு உணர முடியும்.
ஆ. ம். புரிஞ்சுக்க முடியுது.
அது அந்த கான்ஃபிடென்ட் வந்தாவே அடுத்த வீட்டில் அவங்க செய்ய வைப்பாங்க.
ம்.
எதுக்குன்னா தொடர்ந்து அவங்க வீட்டில் செய்யணும் அப்படிங்கிறதாங்க. இந்த 3 நாளில் மட்டுமே அவங்க மேஜிக்காக எல்லாமே குணப்படுத்துறதுன்னு கிடையாது.
ம்.
இந்த 3ல் வந்து அவங்க வித்தியாசத்தை பார்த்துருவாங்க.
ம். ம்.
வீட்டில் இருந்து செய்யும் போது என்னாங்கன்னா அதிகமாக விட்டு விட்டு செய்வாங்க, சரியாக செய்ய முடியாது. அப்படிங்கும்போது அந்த கொஞ்சம் ஒரு 5% அந்த வித்தியாசத்தை வந்து பார்க்காமே போயிட்டாங்கன்னா டோட்டலாகவே அவங்க விட்டுருவாங்க.
ம். ம். Okay sir.
இங்கே வரும்போது அந்த சில பர்சன்டேஜ் வந்து அவங்க வந்து ஸ்பாட்லேயே வந்து பார்க்க முடியும்.
ஓ.
பார்க்க முடியும் போது, ஓ எனக்கு குணமாகுது அப்படிங்கிற சந்தோஷம், ஒரு மன திருப்தி வந்துச்சுனாவே அவங்க வீட்டில் வந்து தொடர்ந்து செய்ய முடியும்.
ம். கண்டிப்பா சார். ஸோ இதில் வந்து நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க சார். அதாவது என்னன்னா மாத்திரை போட்டுட்டு இருப்பாங்க, இல்லை வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ சம்திங் ப்ரெக்னென்ட்டாக சம்திங் ஏதாச்சும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு சில அதாவது மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, மெடிக்கேஷன் இருக்கிறவங்க இந்த மாதிரி இந்த வகுப்புல கலந்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா?
ம். இல்லை, எல்லாருமே வந்து நீங்கள் ஏற்கனவே மருந்து எடுத்துருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும்.
ஓகே.
அந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த கழிக்கம் மருந்து சொன்னீங்க இல்லையா, அது மட்டுமே ஆப்ரேஷன் சமீபத்தில் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வந்து உபயோகப்படுத்தக்கூடாது.
ம்.
அப்போ நாங்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருவோம்.
நோ. ம்.
அந்த ஒரு விஷயந்தான். மற்ற எல்லா பயிற்சியுமே அவங்க வந்து செய்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
சப்போஸ் இப்போ தான் நான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா உடனே வந்து அவங்களுக்கு கண் பயிற்சி செய்கிறதோ ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு அந்த மாதிரி வந்து செய்யலாம்.
ம். ம்.
மருந்து ஊற்றுறதா இருந்துச்சுன்னா ஒரு வருஷம் கழிச்சு அவங்க வந்து எடுத்துக்கலாம்.
ம்.
அப்போ அந்த ஒரு பயிற்சியை மட்டும் அவங்க விட்டுட்டு மற்ற எல்லாமே வந்து எடுத்துக்கலாம். அப்போ வந்துன்னா ஒரு 99% அதில் நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் காலதாமதமாக அவங்க மருந்து வேணும்னா அப்புறம் வாங்கிட்டு வீட்டில் வந்து நம்ம வந்து உபயோகப்படுத்திக்கலாம்.
ஓகே.
மற்றபடி எல்லாருமே பயன்படுத்த முடியும்.
Okay sir. இப்போ வந்து நான் வந்துட்டேன் சார்.
ம்.
உங்கள ஆக்சுவலா ஆன்லைன் கிளாஸ் நான் அட்டெண்ட் பண்ணிட்டேன்.
ம்.
நேரடியா நான் ஆழியாருக்கு வந்துட்டேன்.
ம்.
வந்துட்டு 3 நாள் பயிற்சி எடுத்துட்டேன். இந்த 3 நாள் பயிற்சியில எனக்கு ஒரு சில இம்ப்ரூவ்மென்ட் தெரிஞ்சிருச்சு.
ம்.
ஸோ அதுக்கு அதாவது முதல் நாள், அதாவது நீங்க என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, முதல் நாள்லயே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிரும்.
ம். ம்.
அடுத்து அந்த 3 நாள் முடிக்கும்போது எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைச்சிருச்சு.
ம். ம்.
பட் எனக்கு வந்து அது என்னன்னா, டெம்பரவரி சொல்யூஷன் தேவை. அதாவது தற்காலிக இது கிடையாது.
ம்.
அப்போ இந்த பயிற்சிகள நீங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகள் எல்லாத்தையும் எத்தன மாதங்களோ, இல்ல எவ்வளவு நாட்கள் நான் வந்து அத பயிற்சி பண்ணணும்?
ம்.
ஒரு 3 நாள் நீங்க எனக்கு எல்லாமே கத்துக் குடுத்துட்டீங்க.
ம். ம். ம்.
இத எவ்வளவு நாட்களுக்கு நான் பயிற்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அவங்களோட பாதிப்பு எத்தனை வருஷமா அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு.
ஓ. ம்.
இப்போ சமீபத்தில் நான் வந்து எனக்கு தெரிஞ்சுது.
ம், ம்.
இப்போ எனக்கே திடீர்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு மெடிக்கல் மருந்து டப்பாவில் இருக்கக்கூடிய சின்ன எழுத்து வந்து திடீர்னு படிக்க முடியாமல் எனக்கே வந்து ஏற்பட்டுச்சு.
ம். ம்.
ஒரு போன வருஷத்துலலாம் வச்சுக்கோங்களேன், ஒரு 1 இயருக்கு முன்னாடி தான் வந்து தெரியும்.
ஓகே.
அப்போ தான் வந்து எனக்கு சம்திங் எனக்கு கண்ணில் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கே வந்து தெரியுது.
ஆ. ஓ.
நம்ம ஒரு வைத்தியர் அப்படின்னு சொன்னால் கூட எனக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து அப்போ தான் தெரியும்.
ம். சரி, இப்போ ஒரு இது எடுத்து உங்களுக்கு படிச்சு காட்டுறீங்களா சார்?
<laughs> அது மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது என்ன அப்போ தான் நம்ம சுதாரிக்கிறோம்.
ரைட். அ. ம்.
ஓ, இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து சரி பண்ணி கொண்டு வந்துட்டு இன்றைக்கி வந்து இப்பவும் கூட நம்ம அந்த பயிற்சிகள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்ருக்கோம்.
இப்ப சரியாயிடுச்சு சார். ஆ. ஓகே, ஓகே.
ஆனால் அந்த ஏஜுக்குண்டான ஒரு பாதிப்புங்கிறது இயற்கையாகவே இருக்க தான் செய்யும் இல்லைங்களா?
ஓகே.
அதை நம்ம செஞ்சுட்டோம் குணமாயிடுச்சு அப்படிங்கிறது இல்லாமல் முதல்ல கொஞ்சம் அதி தீவிரமாக செஞ்சுருப்போம், இப்போ கொஞ்சம் விட்டு விட்டு செய்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
ம். ஆ. ஆ. ஆனா ஒரு அவங்க ரைட்.
வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி செஞ்சுட்டு பயிற்சி செஞ்சுட்டு. ம்.
அதே மாரி இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா, ஒரு 40 வயசுக்கு மேல அந்த பொடி எழுத்துக்கள் வந்து தெரியல அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல இப்போ நீங்க சொன்னது தான் சார்.
ஆமாம். ம். ம்.
அந்த மாரி போயிடுறாங்க. அது போக இன்னும் கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது ஒரு 60 அந்த மாரி ஏஜ்ல வரும்போது என்னன்னா, ரொம்ப மோசமா அது ஆயிடுது அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கு.
ம். ம். ம்.
ஸோ இப்போ மத்த இடத்துல இருந்து என்ன பண்றாங்கன்னா, டெம்பரரி சொல்யூஷனுக்கு கண்ணாடி போட்டுறாங்க.
ம்.
கண்ணாடி போட்ட உடனே நமக்கு தெளிவா தெரியுது.
ம். ம்.
ஸோ இப்போ ஒரு 70 வயசுல ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அவர் வந்து எனக்கு இந்த எழுத்து வந்து சரியாகும்னு சொல்லிட்டு அவர் வந்து உங்கள்ட்ட வராரு.
ம். ம்.
அதாவது 70 வயசு ஆளு.
ம். ம்.
அவர் வந்து ஏஜ் விஷயங்களும் இருக்கும்.
ம்.
அவர் எந்த ஒரு ஆப்ரேஷனுமே கரெக்டா எதுவுமே பண்ணல.
ம்.
வர்றாரு.
ம்.
வந்துட்டு எனக்கு சின்ன சின்ன இடத்துல சரியா தெரியணும்னு சொல்றாரு.
ம்.
நீங்க அவருக்கு பயிற்சி கொடுக்குறீங்க.
ம். ம்.
அவர இந்த எழுத்த, பொடி எழுத்த படிக்க வச்சிட முடியுமா?
ஆமாம், கண்டிப்பாக வந்து மாற்றம் வந்து கொண்டு வர முடியும்.
ம்.
வயதுங்கிறது தடை கிடையாது.
ம்.
வயதுங்கிறது ஒரு சின்ன மைனஸ்ன்னு நம்ம கண்டிப்பாக எடுத்துக்க முடியும்.
ம்.
ஆனால் அதை மட்டுமே காரணம் காமிச்சு அதை அவங்கள வந்து ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் சொல்கிறேன்.
ம்.
ஆனால் வந்து இந்த கண் பயிற்சிகள் இல்லாமல் வெறும் கழிக்கும் மருந்து மட்டுமே கொடுத்து நிறையா வயசானவங்களுக்கு நல்லா மாற்றம் வந்திருக்கு.
ம். ம்.
அந்த மருந்து கொடுக்க வரும்போது அந்த ஃபஸ்ட்டு செட்டிங்லேயே நடந்திருக்குது.
ம்.
வரும்போது யாராவது கை பிடிச்சி தான் கூட்டு வந்திருக்காங்க. கண்ணாடி போட்டிருக்காங்க. கண்ணாடி கழட்டி வச்சுட்டு மருந்து போட்டுட்டு திரும்பி பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணாடியை மறந்துட்டு நல்லா போயிருக்காங்க.
ம். <laughs> ரைட். சூப்பர்.
போனதுக்கப்புறம் தான் எனக்கு ஆமாம் கண்ணாடி போட மறந்துட்டேன் அப்படிங்கிறது ஒரு சிட்டிங்லேயே நடந்திருக்கு.
ஆ. ம்.
இருந்தாலும் இது ரொம்ப மிராக்கலாக நடந்த ஒரு விஷயம்.
ம். ம்.
நம்ம எல்லாத்துக்கும் கேரண்டி கொடுக்க முடியாது.
ம். ம்.
அதனால தொடர்ந்து அப்படின்னு கூட நடந்திருக்குங்கிறதுக்காக நம்ம சொல்ல வரோம்.
ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட இது அப்படி இருக்கும்.
அது
ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப தூரத்துல இருக்கக்கூடிய விஷயம், ரொம்ப தூரமா இருக்கிற விஷயங்கள் தான் தெரியாம இருக்கும். ஒரு சில பேருக்கு இங்க இருக்க பக்கத்துல இருக்க விஷயங்களே தெரியாம இருக்கும். அவங்களுக்கு நாட்கள் எடுக்கும்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாம், நாட்கள் எடுக்கும். தொடர்ச்சியாக அவங்க பயிற்சி பண்ணாங்கன்னா சரியாகும். அதை கூட சப்போர்ட் பண்ணுறது நம்ம அந்த கழிக்கும் மருந்து அப்படிங்கிறது இருக்குது.
ம்.
அதை நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
அப்புறம் அந்த லிவர் பேக் அப்படிங்கிறது வாய்ப்பு இருக்குங்கும்போது நம்ம அந்த லிவர் பேக்கும் நம்ம அங்கே செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஆ.
அதெல்லாமே நேரடியாக அங்கே வந்து செய்ய முடியும்.
ஆ.
அப்போ அது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வீட்லேயும் போய் செய்யும் போது பார்த்திங்கன்னா லிவருக்கு நல்ல ஒரு சக்தி கிடைக்கும் போது அது கண்ணுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும்.
ம். ஓகே.
அது மூலமாக அவங்க வந்து வெளியே வர முடியும். அப்போ எத்தனை வயசானாலும் இப்போ என்ன நிலையில் இருக்கோ அது வந்து ஒரு பெட்டர் வர முடியும். இன்னொரு கண்ணாடி போட்டிருக்காங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, அவங்க எப்போ அவங்களுக்கு கண்ணாடி தேவையோ அப்போ மட்டும் போட்டுக்கலாம். உடனே நம்ம கழட்டணும் அப்படின்னு நம்ம சொல்ல வர்றது எந்த சூழ்நிலைக்கு அவங்க கம்மி கண்ணாடி தேவை இருக்குது, வெளியே போனால் மட்டும் தான் எனக்கு கண்ணாடி தேவை இருக்குது, இல்லை எனக்கு புஸ்தகம் பார்த்தா மட்டும் தான் கண்ணாடி தேவை இருக்குன்னா அந்த நேரம் மட்டும் கண்ணாடி போட்டுக்கலாம்.
புரியுது. ம். ம்.
மற்ற நேரத்தில் கண்ணாடி போடாமல் ப்ராக்டிஸ் பண்ணலாம். தொடர்ந்து இந்த பயிற்சிகள் செய்ய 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 பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டால் தான் ஒரு விஷயம் தெரியுதுங்கிறதுலையும் மாற்றம் வந்து கொண்டு வர முடியும்.
ம். அதான் மாற்ற முடியும். Okay sir. So இப்போ இன்னொரு விஷயம் சார். இப்போ வந்து என்னன்னா, இப்போ உங்கள்ட்ட வந்து நெறைய பேர் வந்து இது சம்மந்தமான பயிற்சிகள் வந்து எடுத்துட்டு வாங்கிட்டு போய் உங்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்டு போயிருப்பாங்க.
ம் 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 ம்
ஸோ இதுல நீங்க இவங்களுக்கு என்னால சரியே பண்ண முடியல அப்படின்னு யாராச்சும் இருக்காங்களா?
ஆ
அதாவது கண் பிரச்சனையா வர்றாங்க.
ம்
இவங்களுக்கு வந்து என்னால என்ன பண்ண எவ்வளவு பயிற்சி குடுத்தாலும் இவங்களுக்கு என்னால சரியே பண்ண முடியல. ஒரு டஃபஸ்ட்டா இருக்கக்கூடிய ஒரு கேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த மாரி யாராச்சும் இருக்காங்களா?
இல்லை, இதில் எல்லாமே இருக்குங்க.
ம்.
ஏன்னா ஓப்பனாக சொல்லணும்னா நம்ம கடவுள் கிடையாது, சரிங்களா?
ரைட்.
எல்லாமே வந்து முழுக்க முழுக்க நான் சரி பண்ணிட்டேன் அப்படின்னா நான் இறைவன் ஆயிடுவேன் அப்படிங்கிறது, சரிங்களா?
ம். ம்.
அதனால அதிகபட்ச முயற்சிகள் நம்ம வந்து என்னென்னா சித்த வைத்தியத்தில் 3 விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. அது நோயாளி, மருந்து, மருத்துவர்.
ம். ம். ம்.
நாலாவதாக ஸ்பெஷலாக ஒன்று சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா கூட கூட அட்டன் பண்ணுறவங்க. இது வந்து ரொம்ப முக்கியம்.
ரைட். ம்.
அந்த நாலுமே இணைஞ்சு வரும்போது அதோட சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்கும், சரிங்களா?
இருக்கு.
அப்போது நம்ம சைடில் இருந்து அந்த மருந்தை செலக்ட் பண்ணுறது, இல்லை அந்த பயிற்சிகளை கொடுக்கறத சும்மா ஏதோ ஒன்று கொடுத்துட்டு சரியாகணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது.
ம். ஆமா.
இப்போ அவங்களுக்கு சரியான ஒரு மருந்தாக இருக்கலாம், இல்லை சரியான ஒரு பயிற்சி அப்படிங்கிறது நம்ம செலக்ட் பண்ணணும்.
ம்.
அது அந்த ஒரு விஷயம்.
ஓ.
நான் ரொம்ப திறமைசாலி, ரொம்ப புத்திசாலி, நிறைய நான் படிச்சிருக்கேன், எனக்கு நிறைய நாலேஜ் இருக்குது அப்படின்னு என்னதான் ஒரு திறமையான ஒரு விஷயத்த கொடுத்தாலுமே அது 100% ரெடி ஆகுமானா ரெடி ஆகாது.
ம். ம்.
அதுலேயும் வந்து ஃபெயிலியர் இருக்குது.
ரைட்.
ஏன் ஃபெயிலியராக இருக்குது அப்படின்னா, நான் என்னோட திறமையை மட்டும் தான் நான் நம்புகிறேன், சரிங்களா?
ம். கண்டிப்பா.
ஆனால் அதுக்கு மேலே ஒரு இறை சக்தி அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அதுக்கு ரெண்டாவது விஷயம் என்ன செய்யணும்னா, என்னோட அந்த ஃபீலிங், அதாவது வந்து அவங்க நல்லாகணும், முழுமையாக நல்லாகணும் அப்படின்னு எனக்கு வந்து வந்து உருவாகணும்.
ம். ம். கண்டிப்பா.
மருந்து பாதை அப்படின்னா மருத்துவரோட அந்த ப்ரேயர் வந்து அங்கே வந்து இணையணும். இந்த வயசானவங்க கஷ்டப்படுறாங்க, அப்படி சின்ன வயசுலேயே அவங்க கண்ணாடி போட்டிருக்காங்க, அவங்க காலங்கள் என்ன படிப்பு ரொம்ப நல்லா முன்னேறி வரணும், அவங்க நல்லபடியாக குணமாகட்டுமே அப்படிங்கிற ஒரு அந்த எண்ணத்தை கொண்டு வரும்போது என்ன ஆகுன்னா, அதோட பலன் அப்படிங்கிறதும் அதில் வந்து சேரும்.
ம். ம். ம்.
அப்புறம் மூணாவது நோயாளி அப்படிங்கிறது, நோயாளி அதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ம். ம். ஆமா.
நான் அந்த வைத்தியத்தை நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன், கண்டிப்பாக எனக்கு குணமாகணுங்கிறது அதுவுமே வந்து சேரணும்.
ம்.
சரி, அப்படி நீங்கள் கேட்டிங்களே ஏன் சேர மாட்டேன்னா, அப்படியும் சில நபர்கள் இருக்கத்தான் செய்வாங்க.
ஆமா. இருக்காங்க. ரைட், ரைட்.
கண்ணுக்கு மட்டும் கிடையாது, சில நோய்களுக்கு வந்து பிடிவாதமாக இருப்பாங்க.
புரியுது.
நீ என்னை சரி பண்ணி பாரு, சரி பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுல வந்து பிடிவாதமாக வந்து இருப்பாங்க.
ம். ரைட்.
ஏன்னா அவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா பல இடங்களுக்கு போயிட்டு நிறைய பொருள் செலவு செஞ்சு அது குணம் கிடைக்கல அப்படிங்கும்போது என்ன ஆகுன்னா, அவங்களுக்கு விரக்தி தான் இருக்கும்.
ம். ஆமா.
அப்போ வந்து நம்மளுடைய சிகிச்சைக்கே வந்து அவங்க இணைஞ்சு வரமாட்டாங்க, சரிங்களா?
ஆமா.
முடிஞ்சால் சரி பண்ணிருங்கிற மாதிரி இருக்கும்போது அப்போ சரி பண்ணக்கூடிய வேகம் வந்து கம்மியாகும்.
ஆமா.
அப்படி இல்லாமல் அவங்களுக்குள்ளே வேணும், சரிங்களா?
ம்.
நீங்கள் 10 விஷயம் போயிட்டு 10 ஃபெயிலியர் ஆனாலுமே 11வது எனக்கு கண்டிப்பாக எனக்கு இந்த குணம் கிடைக்கணும் அப்படி கிடைக்குங்கிறத விட கிடைக்கணும் அப்படிங்கிறது யார் அந்த ஒரு விருப்பத்தோடு வந்து பண்ணுறாங்களோ அவளுக்கு சக்ஸஸ் ரேஸே கிடைக்கும்.
ம். ஆமா. ம்.
நாலாவது சொன்னீங்க அட்டண்டர், இது அதோட ரொம்ப முக்கியம் இல்லையா?
Right, right.
கூட இருக்கவங்க சப்போர்ட் பண்ணணும் இல்லையா?
Right.
ஒரு கணவனுக்கு மனைவியோ, மனைவிக்கு கணவனோ, இல்லை யார் இருக்காங்களோ அவங்க சப்போர்ட் பண்ணணும்.
அது நடக்காது சார். வேற ஏதாச்சும் இருக்கா? இல்ல அது நடக்காது. கணவன் மனைவி அது நடக்காது.
<laughs>
ரைட்டு. Okay sir.
அப்ப அது கிடைக்கும்போது, அப்ப அது மிஸ் ஆகும்போது தான் நீங்க சொன்னீங்க யாருக்கும் மிஸ் ஆயிருக்கா அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா கூட இருக்கவங்க இங்கே போய் கூட்டிட்டு வந்திருக்கிறியே, இதெல்லாம் உனக்கு சரியாகுமா, உனக்கு வேறு வேலை இல்லை அப்படி திட்டினாலும் அங்கே வேலை நடக்குமா?
Okay. ம். ரைட். ம்.
நடக்காது இல்லையா?
சரி.
அவங்க கஷ்டப்பட்டு தான் அந்த பயிற்சியை கற்றுக்கணும், கஷ்டப்பட்டு தான் மருந்து செய்யணும்.
ம்.
கூட இருக்கவங்களே அதை வந்து நெகட்டிவ் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அவங்களால முழுசாக வந்து அது பயிற்சி வந்து அவங்களால செய்ய முடியாது, கலந்துக்க முடியாது.
சரி ஓகே. கரெக்ட்.
இப்போ இதெல்லாமே வந்து சேரும் போது 100% வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது.
ஓகே.
அது அட்டண்டருங்கிறது ரொம்ப ரொம்ப நம்மளை விட அதிகமாக முக்கியத்துவம்.
ஓ. ரைட்.
ஏன்னா அவங்க நம்ம ஒரு பேஷன்ஸ் வராங்க அப்படின்னா அவங்க கூட நம்ம செலவு பண்ணக்கூடிய நேரம் ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் தான்.
ம். ரைட்.
கூட யார் இருக்காங்களோ வாழ்க்கை ஃபுல்லாமே அவங்க வந்து கூட வந்து நேரத்தை வந்து ஒதுக்குறாங்க. அவங்க எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க கூட அவங்க செய்யலாட்டும் கூட செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உற்சாகப்படுத்தி செய்ய வச்சாங்கன்னா பலன் வந்து கிடைக்கும்.
ம். ஆமா. ஆமா.
அப்போ எல்லாத்துக்குமே 100% வந்து கிடைக்கும்.
Right sir.
கிடைக்காம போகிறதில்ல. இந்த 4 இடத்துல ஏதோ ஒரு இடத்துல வந்து பிளாக் ஆகும்போது தான் முழுமை பெறாமல் போகும்.
Right sir. Okay sir. Sir இப்போ இந்த வகுப்புல வந்து கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த வகுப்பு எப்ப நடக்குது? எந்த டேட்டு, எந்த இடத்துல நடக்குது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் அந்த வகுப்பை பத்தின எப்போ கலந்துக்கணும் அப்படின்னா எங்கெங்க எப்படி காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல சார், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம். இது anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போயிட்டிங்கன்னா அதில் வந்து ஈவெண்ட்ஸ் நிறையா ஈவெண்ட்ஸ் ஒரு 40 பக்கம் ஈவெண்ட்ஸ், ஆன்லைன் வகுப்புகள் மற்றும் நேரடியான வகுப்புகள் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க.
ஆ.
அதில் போனோம்னா நயனம்ங்கிறது பேர், இந்த வகுப்போட பேர் வந்து நயனம் அப்படிங்கிறது பண்ணிங்கன்னா அதுலேயே ஆன்லைன் கிளாஸ் எந்த டேட் பண்ணியிருக்காங்க, அதாவது செப்டம்பர் மாதம் டேட் கொடுத்துருக்காங்க.
ம். ஆ.
அதே மாதிரி நேரடி வகுப்புக்குண்டான டேட்டுமே அதில் வந்து கொடுத்துருக்காங்க.
ம். ஆ.
அதை பார்த்துட்டு அதை புக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வரணும்.
ஓ. Okay sir. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இதோட தொகை, அதாவது இந்த வகுப்பில் வந்து கலந்துக்கிறதுக்கு 7,500 ரூபா அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க சார்.
ம். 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 ம்.
ஸோ இந்த 7,500 ரூபாய்க்கு நீங்கள் வந்து உணவு, தங்கும் இந்த 3 நாளைக்கு தங்குறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லாமே இன்க்ளூட் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
ஸோ அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கிட்டு வந்து ஒன்று கொடுப்பீங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அதை பற்றி அது என்ன சார், என்ன கிட்டு சார் கொடுப்பீங்க? அதை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாமா, இல்லை பயிற்சி பண்ணிட்டு உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடலாமா?
இது இல்லை, நீங்கள் பயிற்சிகள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த கிட் வந்து கொடுக்குறது.
ஓ. ஓகே.
இதோட மதிப்பு வந்து 2000.
அது பண்ணிட்டு உங்கள்கிட்டயே திரும்ப கொடுத்துட்டு போயிடணும். ஓகே.
இல்லை, இது வந்து நீங்கள் வீட்டில் கொண்டு போயிட்டு இது வந்து உங்களுக்கு சொந்தமானது.
ஓகே.
இந்த அமௌண்ட் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா 7500 நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா அந்த கிட் வந்து உங்களுக்கு ஒரு கிட் வந்து உங்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம்.
ஓ. ம். அதில் என்ன?
அதில் வந்து 23 விதமான பொருட்கள் வந்து இருக்கும். கண் பயிற்சிகள் செய்யக்கூடிய 23 விதமான பொருட்கள் இருக்கும்.
ஆ.
அதை வச்சு நம்ம வந்து பயிற்சி செய்யலாம். அதுதான் வந்து நம்ம நேரடி வகுப்பில் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம்.
ஓகே.
சரிங்களா? அந்த பயிற்சி அந்த கிட்டு உங்களுக்கு தான். நீங்கள் வீட்டில் போயிட்டு ரெகுலராக வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம்.
ம். பயிற்சி எடுக்கணும். ம்.
அங்கே பயிற்சி பண்ணும்போது அதை வச்சு தான் நீங்கள் பயிற்சி பண்ண போகிறீங்க.
ம்.
திருப்பி அதை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் போயிட்டு பண்ணிக்க முடியும்.
ஓகே சார். அது வந்து இந்த ஒன் டைம் யூஸ் அந்த மாதிரியா சார்? ஏன்னா இப்போ நான் வந்து இப்போ நான் வந்துட்டேன், அந்த பயிற்சியை வந்து உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன், எப்படி பயிற்சி பண்ணணும்னு கேட்டுக்கிட்டேன், அந்த கிட்டை நான் வாங்கிட்டு போயிட்டேன்.
ம். ம். ம்.
இப்போ வீட்டில் வந்து என் வீட்டில் வந்து என்னோட ஃபேமிலி இருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்க வந்து இந்த கிட்ட பயன்படுத்துகிற மாதிரி இருக்குமா, இல்லை அந்த கிட்ட ஒருத்தர் மட்டும் தான் பயன்படுத்துகிற மாதிரி இருக்குமா சார்?
இல்லை, இது வந்து எல்லாருமே வந்து பயன்படுத்தலாம்.
அதாவது குடும்பத்தில் இருக்க எல்லாருமே அந்த கிட்ட வந்து பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும்.
எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கலாம்.
ம். அதாவது ஒரு டைம் நான் எப்படி கேட்குறேன்னா, ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறது அந்த மாதிரி இருக்குமா?
இல்லை, அந்த மாதிரி கிடையாது.
அப்படி.
இது எல்லாருமே வந்து வீட்டில் 5 பேருக்குன்னா 5 கிட்டு வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது.
சரிங்க சார். Right, right.
சரிங்களா? ஒருத்தர் வாங்கிட்டு அதுவே எல்லாமே வந்து பயன்படுத்திக்கிற மாதிரி தான் பொருட்கள் எல்லாமே வந்து இருக்கும்.
பயன்படுத்தும். ஓ. Okay sir. So அதான் சார், இது வந்து ஆக்சுவலாக நான் பார்த்த வரைக்கும் இது வந்து நீங்கள் பண்ணுறது வந்து மிகப்பெரிய சேவை. ஏன்னா நிறைய விருப்பத்தொகை வகுப்புகள் வந்து ஆழியாரில் நீங்கள் வந்து அதை பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ம்.
ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு நியூரோ ரிலேட்டடான விஷயங்களாக இருக்கட்டும், சித்தர் ரிலேட்டடாக இருக்கட்டும், நம்ம இவர் வள்ளலார் விஷயங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அனுபவப்பட்டிருக்கீங்க. யோகா, மெடிடேஷன், ஆரா ஹீலிங் அப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்களை படிச்சிருக்கீங்க. ஸோ பண்ணி அதாவது 100ல் 95% நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க அவங்களோட பொருளாதாரத்தையும் அவங்களோட வாழ்வாதாரத்தையும் அதிகம் மேம்படுத்துறதுக்கு தான் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருப்பாங்களே தவிர்த்து நிறைய இலவச வகுப்புகளை நீங்கள் இது ஒரு சர்வீஸாகவே மக்களுக்கு பண்ணிட்டு வருதுன்றதை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா உங்களை மாதிரி ஆட்கள் வந்து ஒன்றா இணைஞ்சு இந்த அனாட்டமிக் தெரப்பி ஃபவுண்டேஷன் இருக்கிறது எங்களுக்கு வெளியில இருந்து பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்றத சொல்றேன் சார். உங்களோட சேவை இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படின்றது எங்க சைட்ல இருந்து, என்னோட சைட்ல இருந்து வாழ்த்துக்கள் சார்.
ம்.
நன்றி.
நன்றி.
நன்றி.